بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ரமலான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேரு வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிற இந்த குர்ஆனில் உள்ள செய்திகள் மாத்திரம்தான் உண்மையான உலக புதுமுறையாக இருக்கிறது என்ற தலைப்பில் கடந்த 2 தினங்களாக பேசி வருகிறோம். உலக பொதுமறை என்று சொல்லி மனிதர்கள் தங்கள் கைகளால் எழுதி வைத்துக்கொண்டு அதை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இன்னும் மிகப்பெரிய அரங்கங்களிலும் வைத்துக்கொண்டு மனிதர்களால் எழுதப்பட்ட புத்தகங்கள் வாசிக்கப்படுகிறது. அதன் காரணமாக எந்த மனிதர்கள் அதிகமாக அந்த அறிஞரை மதிக்கிறார்களோ அந்த புத்தகத்தை வாங்கி படித்துக்கொண்டு அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட கருத்துகள் சரியாக இருக்கும் என்று நம்பி செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பக்கம் நம் கைவசம் இருப்பது படைத்த ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த ஒரு புத்தகம். இன்னொரு பக்கம் அதிகமாக அவர்கள் கையில் வைத்திருப்பது அவர்கள் சொந்தமாக கற்பனை செய்து உண்மையும் பொய்யும் கலந்த புத்தகம். இந்த உண்மையா பொய்யா என்று எப்படி நாம் கண்டுபிடிப்பது என்று சொன்னால் அதை வாசிக்கும் போதுதான் விளங்கும். வலவு கான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா. இதுதான் குர்ஆனுடைய அடிப்படை தத்துவத்தை அல்லாஹ் சொல்லிவிடுகிறான். ஒரு விஷயம் உண்மையா பொய்யா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதில் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. இது மெயின் சப்ஜெக்டாக அல்லாஹ் சொல்லிவிடுகிறான் குர்ஆனில். பல இடங்களில் வருது இதே கருத்துப்பட குர்ஆனில். என்னது, ஒரு விஷயம் உண்மையா பொய்யா, இது சொன்னது யார் என்பதை பார்த்து தான் அதை முடிவு செய்ய வேண்டும். நம்பர் 1. அடுத்தது, வாசித்த பிறகு வாசித்து கொண்டிருக்கும் போது அதை சொன்னவர் எப்படி இருக்கிறார் என்று எப்படி தீர்மானிப்பது? ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் அது படைத்த இறைவன் சொன்னதாக இருக்க முடியாது.
முரண்பாடுகள் இருக்குமானால் அது மனிதன்தான் எழுதியிருக்க வேண்டும். இதுதான் அடிப்படை விதி. ஃபஸ்ட்டு பாயிண்டாக அல்லாஹ் சொல்லி விடுகிறான். இது முரண்பாடு இருக்குதா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதுக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், உலக மக்களே, நீங்கள் எல்லாம் நான் இறக்கி அருளி இருக்கிற இந்த அல் குர்ஆனை எல்லோரும் படிங்கள். அப்படி படிக்கும் பொழுதுதான் முரண்பாடு இருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அப்படி முரண்பாடு இருப்பதாக நீங்கள் நினைத்தால் அல்லாஹ் சவால் விடுகிறான். ஃபைன் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அபுதினா ஃபக்து பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி வதுவு சுஹதாக்கும் மின்தூனில்லாஹி இன் குன்தும் சாதிக்கின் என்று அல்லாஹ் தெளிவாக பகிரங்கமாக உலக மக்கள் அனைவரையும் பார்த்து ஒரு சவால் விடுகிறான். என்ன சவால் அது? நான் என்னுடைய அடியாராக இருக்கிற முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி மூலமாக இந்த செய்தியை சொல்லியிருக்கிறேன். இந்த செய்தியில் உலகத்தில் உள்ள யாருக்காவது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சவால் விடுறான், யாருக்காவது ஒரே ஒரு மனிதனுக்கு நான் சொன்ன இந்த செய்திகளில் சந்தேகம் இருக்குமானால் அந்த சந்தேகத்தில் உண்மையாளராக இருப்பீங்கன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா அறிவாளியும் ஒன்றாக கூட்டிக்கிங்க. யாரெல்லாம் நீங்கள் மேதைகள் என்று சொல்லுகிறீர்களோ, அறிஞர்கள் என்று சொல்லுகிறீர்களோ, எல்லாரையும் ஒரு கூட்டம் வச்சுக்கிங்க. எல்லாம் சேர்ந்து நான் சொல்கிற ஒரு கருத்து மாதிரி கொண்டு வந்துருங்க பார்ப்போம் என்று சொல்லி சவால் விடுகிறான் அல்லாஹ். எப்படி இந்த சவாலை அல்லாஹ்வால் விட முடிகிறது என்றால், அவனுக்கு தெரியும் இந்த மனிதர்களால் இதை கொண்டு வர முடியாது, இந்த கருத்தை கொண்டு வர முடியாது. படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் நம்மால் இறக்கப்பட்ட இந்த செய்திகள் தான் சரியானது என்பது அவனுக்கு தெரியும். அவனால் இறக்கப்பட்ட இந்த செய்திகள் தான் உண்மை என்பது அல்லாஹுக்கு தெரியும். அதற்கு பிறகு யாருக்கு இறக்கி அருளினானோ அந்த தூதர்களுக்கு தெரியும் இது உண்மை என்று. அப்போ எப்படி பொதுமக்களுக்கு எப்படி தெரியும் இது என்று சொன்னால், அந்த பொதுமக்களாக இருக்கிற மனிதர்கள் அந்த குர்ஆனோடு முதல்ல தொடர்பு இருக்கும் பொழுதுதான் தெரியும் அல்லாஹ் சொல்றது உண்மையாக தான் இருக்குது, இவங்க கட்டுக்கதை எழுதி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் ஒன்று சரி ஒன்று தப்புன்னு புரியும். சாதாரண லாஜிக் இது. குருட்டா போக்கள் இது ரைட்டுன்னு சொல்ல முடியாது ஒன்று, இது குருட்டா போக்கள் தப்புன்னு சொல்ல முடியாது. இது சரி இது தப்புன்னாக்க ரெண்டு விஷயமும் கையில் இருக்கணும் நம்மளுக்கு முதல்ல. அதை பார்த்து இது சரியாக இருக்குது, இது தப்பாக இருக்குது, அதைத்தான் அல்லாஹ் சவால் விட்டான். எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இது மாதிரி கொண்டு வான்னு சொன்ன யாருமே இது வரைக்கும் முன் வரல, கொண்டு வர முடியாது. ஃபைல்லம் தஃபாலு வலன் தஃபாலு ஃபத்தகுன் நாரல்லத்தி வக்கோது ஹன்னாசு வல் ஹிஜாரா ஒயுத்தத்தில் காஃபிரின் என்று அல்லாஹ் பதிவு செய்து முடித்து விடுகிறான். யாவனாலையும் கொண்டு வர முடியாது.
உலகம் அழிகின்ற வரை எவ்வளவு பெரிய அறிஞர் என்று நீ சொல்லிக் கொண்டாலும் சரி, எவ்வளவு பெரிய மேதாவி என்று சொல்லிக் கொண்டாலும் சரி, எவ்வளவு பெரிய ஸ்காலர்னு சொல்லிக் கொண்டாலும் சரி, அப்படி அறிவின் களஞ்சியம் என்று சொல்லிக் கொண்டாலும் சரி, எவ்வனாலையும் கொண்டு வந்துட முடியாது, உலகம் அழிகின்ற வரை கொண்டு வர முடியாது என்று சொல்லி தெளிவாக அல்லாஹ் அறிவித்து விட்டான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நேற்று நான் 2 நாள் பாடம் நடத்தினேன் இல்லையா? 7வது அத்தியாயம் 172, 173, 174 வசனங்களில் 3 வசனங்களை பற்றி நம்ம பேசியிருந்தோம் ரெண்டு வகுப்பில். அதில் என்ன கருத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், ஒன்று, அல்லாஹ் இந்த உயிர்களை படைக்கின்ற இடத்தை பற்றி பேசினான் அந்த ஆயத்தில். இந்த உயிர்கள் எப்படி இந்த உலகுக்கு வந்தது, இந்த உயிர் இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பாக அங்கே நடந்த சம்பவம் என்ன என்று அல்லாஹ் அந்த லைனில் விளக்கியிருந்தான். எப்படி இருந்தது அது, சாராம்சம் என்ன அது என்றால், இந்த உலகத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து இன்று வரை வந்த உயிர்கள், இனி வரப்போகிற உயிர்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தனக்கு முன்னால் கொண்டு வந்து அல்லாஹ் உறுதிமொழி வாங்கினான். என்ன உறுதிமொழி அது? உங்களை எல்லாம் படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்கிற அல்லாஹ் நான் இல்லையா என்று கேட்கும்போது எல்லோரும் ஒத்துக்கொண்டு தான் நாம் எல்லாம் இந்த உலகத்துக்கு வந்திருப்பதாக அல்லாஹ் பதிவு செய்கிறான். அல் குர்ஆன் இந்த நம்பரில் இருக்குது. இந்த உண்மை இன்றைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? உலகத்தில் வாழ்கிற பல பேர்களுக்கு தெரியாது. என்ன உண்மை? நாம் அல்லாஹ் முன்னாடி நின்றோம், அல்லாஹ் நம்மகிட்ட கேள்வி கேட்டான், கேள்வி கேட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோன்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. ஏன் தெரியாது? ஏன் தெரியாது என்று சொன்னால், அல்லாஹ் எதை படிக்க சொன்னானோ அதை படித்து புரிந்து கொள்ள இந்த மனித கூட்டம் தயாராக இல்லை. இதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், ஒன்று, இந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மூலமொழி அரபி இருக்குல்ல, இந்த அரபியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலங்கள்லேருந்து, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லேருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலம் வரை எந்தெந்த இடங்களில் எந்தெந்த நபிமார்கள் வந்தார்களோ அந்தந்த மொழிகளில் இறக்கப்பட்டது தான் அந்த வேதங்கள் எல்லாம். அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட இந்த உண்மை இருக்கா இல்லையா? இந்த உண்மை செய்திகள் ஒவ்வொரு இடத்துக்கும் கொடுக்கப்பட்டது. உதாரணமாக நம்ம சாதாரணமாக நம்ம பேசணும்னாக்கா, இப்போ பலஸ்தீன் இருக்குது. பலஸ்தீன்னா பலஸ்தீனுக்கு மட்டும் ஒரு தூதர் வந்திருப்பார். அந்த பலஸ்தீன் மொழியில் அல்லாஹ் அந்த உண்மையை இறக்கியிருப்பான். அந்த பலஸ்தீனை சேர்ந்தவர்கள் உலகம் முழுவதும் வந்தாங்களா அந்த செய்தியை சொல்வதற்கு? கிடையாது. அந்த பலஸ்தீனுக்கு மாத்திரம் ஒரே நபி வந்திருப்பார். அதே மாதிரி எகிப்து இருக்குது, ஈஜிப்சியன் இருக்கிறாங்க. எகிப்துக்கு ஒரு நபி அல்லாஹ் அனுப்பியிருப்பான். அந்த எகிப்துக்கு மாத்திரம் அந்த மொழி என்ன மொழி இருந்ததோ அந்த மொழிக்கு அல்லாஹ் இறக்கியிருப்பான். இப்படி இறக்கி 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 உலகத்தில் எந்தெந்த மொழிகள் எல்லாம் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த ஏரியாவுக்கு மாத்திரம்தான் அந்தந்த விஷயங்கள் கொடுக்கப்பட்டது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் எப்போ 1450 வருஷத்துக்கு முன்னால் மாத்திரம்தான் இந்த குர்ஆனை அரபி மொழியில் அல்லாஹ் இறக்கி வைத்து இது மாத்திரம்தான் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்குமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. மற்ற புத்தகங்கள்லாம் கிடையாது. எந்தெந்த ஏரியாவுக்கு யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் அனுப்பினானோ அவர்கள்லாம் வேறு இடத்துக்கு வந்துடக்கூடாது. அந்த செய்தி சொல்வதற்கு அந்த ஏரியாவில் மட்டும் தாவா செய்யணும் அவங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட லிமிட்டேஷன் அவ்வளோதான். சரியா? அந்தந்த ஏரியாக்களில் கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்திரம் என்ன சொன்னானாக்கா, குல் குல் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமியா. இந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் போட்டாச்சு. என்னது? நபியை நீங்கள் மாத்திரம் மக்கள்கிட்ட போய் சொல்லிடுங்க. என்ன சொல்லணும்? நான் உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நான் தான் அல்லாஹ்வின் செய்தியை சொல்ல வந்த தூதர். இந்த சப்ஜெக்ட் வேற யாருக்கும் கிடையாது, வேற எந்த நபிக்குமே கிடையாது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் உலகத்தில் வாழுகிற எல்லா மனிதர்களுக்குமான தூதர் என்று பிரகடனப்படுத்தினார்கள். எங்கே பிரகடனப்படுத்தினார்கள்? இது சவுதி அரேபியாவில் சொன்னாங்க. இது சவுதி அரேபியாவில் சொன்ன இந்த விஷயம் எப்படி உலகம் முழுவதும் எப்படி செல்லும்? அன்றைய காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் இருந்ததா? தொடர்பு இருந்ததா? வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இருந்ததா? எப்படி ஷேர் பண்ண முடியும் அந்த செய்தியை என்றால் அதை பற்றி ரசூலுல்லாஹ் கவலைப்படலை. ஏன் கவலைப்படல? நான் சொன்ன செய்தியை மாத்திரம் நீ சொல்லிடு. எங்கே சொல்லணும்? அது கூட உன் கூட இருக்கிற உன் தோழர்களிடத்தில் சொல்லு. உனக்கு எங்கெல்லாம் போக முடியுமோ அங்கே மட்டும் சொல்லு. இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உரியதுன்ட்டு அல்லாஹ். நான் சொல்ல வேண்டியது என்னது? அல்லாஹ் சொன்னது என்னது? உன் ஏரியாக்குள்ளே உன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நீ சொல்லு. அந்த செய்தியை அவங்க முதல்ல நம்புவாங்க. நம்பின பிறகு உலகம் முழுவதும் இந்த குரானை கொண்டு சேர்க்க வைக்கிற பொறுப்பு எனக்குரியதுன்ட்டு அல்லாஹ் அறிவிச்சிட்டார் ரசூலுல்லாஹ்க்கு. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பற்றி கவலைப்படல. என்ன சொன்னாங்க? மக்காவில் நின்றுக்கிட்டு பேசுனது கம்யூனிகேஷன் இல்லாமல் உலகம் முழுவதும் குரான் எப்படி போச்சு இப்போ? அப்போ ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்தந்த நேரங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த தொடர்பை ஏற்படுத்தி இன்றைக்கு உலகம் முழுவதும் இந்த குரான் ஒரு புள்ளி கூட மாற்ற முடியாத அளவிற்கு அல்லாஹ் பாதுகாத்து அதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? பரப்பி வைத்திருக்கிறான். இது ஒரு சப்ஜெக்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் இந்த குரான் போடுமா போவேணாமா? அரபியை வந்து தாய் அது மூல மொழியாக இருக்கிறது. இந்த தாய்மொழி எப்போ போகும்? அது கூட கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்த முயற்சி எடுக்கப்பட்டது. குரான் இறங்கி 1450 வருஷம் ஆகுது. ஆனால் மூல மொழியில் மாத்திரம்தான் இறங்கி இருக்குது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று அது கொண்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் இருக்குது? 1350 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த டிரான்ஸ்லேஷனே கிடையாது, எல்லா மொழிகளிலுமே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன குரானில் என்ன தன்னை பற்றி சொல்லுகிறான் என்ற விஷயம் மக்களிடத்தில் போகலை.
மாறாக அவர்கள் இந்த குரானை வந்து அரபியிலேயே படித்து கொண்டு வந்தார்கள். எல்லா மொழியில் உள்ளவங்களும், உதாரணமாக ஆங்கிலம் தெரிந்தவர்கள் அரபியில் படித்தார்கள், தெலுங்கு தெரிந்தவர்கள் அரபியில் படித்தார்கள். அதே மாதிரி எந்தெந்த மொழிகள் எல்லாம் இருக்கிறதோ அந்தந்த மொழியில் உள்ளவர்கள் அரபியிலே படித்துக் கொண்டே இருந்தார்கள், ஓதிக்கொண்டே இருந்தார்கள். அதை எங்கே நிப்பாட்ட வேண்டும், எப்படி ஓத வேண்டும் என்ற கலை அறிஞர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்பதை இப்போதான் தெரியும் எல்லாருக்கும். 100 வருட காலத்திற்கு முன்பு வரை இந்த விஷயம் யாருக்குமே இல்லை. அதனால தான் அரபியை ஓதிக்கொண்டே நீங்கள் இருங்கள் என்று சொல்லிவிட்டு அதிலேயும் சைத்தான் உள்ள புகுந்து அல்லாவுக்கு மாற்றமான கொள்கைகளையும் மக்கள் மத்தியிலே அதிகமாக பரவி இருந்திருக்கிறது என்று வரலாறு சொல்லுகிறார். சொந்தமாக சொல்ல இது ஒன்றும் நான் இந்த கட்டுக்கதையை உட்காந்து கற்பனையெல்லாம் பேசலை. வரலாற்றை ஆய்வு செய்யும் பொழுது இந்த குரான் இறக்கப்பட்ட பிறகு அது சென்ற பாதையை ஆய்வு செய்யும் பொழுது உலக அளவில் இந்த 100 வருடங்களுக்கு முன்பு தான் இந்த தமிழ், ஆங்கிலம் இது போன்ற மொழிகளில் கிட்டத்தட்ட 115 மொழிகளில் தான் இன்றைய வரைக்கும் இந்த குரான் வந்து டிரான்ஸ்லேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. 115 மொழிகள் தான் இருக்கிற மொழி எவ்வளோ இருக்குது? 915 மொழிகளுக்கு மேலே உலகத்தில் நடைமுறையில் இன்றைக்கு இருக்குது. இன்னும் அந்த முயற்சி நடைபெற்று கொண்டே இருக்கிறது. சரி, இப்போ இந்த 7வது அத்தியாயம் 172, 173, 174 வருஷத்தை நம்ம படித்து தமிழில் சொன்னோம்ல. இப்போ அல்லாஹ் முன்னாடி எல்லாரும் நின்றார்கள், உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் நின்றார்கள், அல்லாஹ் அவர்கிட்ட கேட்டான் அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு எப்போ தெரியுது? நம்மளுக்கு தெரிஞ்ச இப்போ தான் தெரியும். தமிழ் படிக்கும் போது தான் நமக்கு தெரியுது. இல்லைன்னா நம்மளும் அதை ஓதிக்கிட்டே தான் இருந்திருப்போம். அது எப்படி இருக்குதோ ஓதிக்கிட்டே தான் இருந்திருப்போம். அப்போ இந்த விஷயம் தெரியாதவர்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறார்கள். நம்பர் 1 பாயிண்ட் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எந்த விஷயம்? படைக்கப்படுவதற்கு முன்பாக உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களும் அங்கே நின்றார்கள் என்ற விஷயமே குறிப்பிட்ட பேர்களுக்குத்தான் தெரியும். யார் அதை தமிழ் படித்தார்களோ, தங்கள் மொழியில் படித்தார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். இல்லைன்னா அவர்கள் எவ்வளோ முறை ஓதியிருப்பார்கள் அந்த ஆயத்தை. 7ல் 172 கிட்டத்தட்ட அவங்க வாழ்நாளில் பல மாதங்கள் ஓதியிருப்பாங்க, பல நேரங்களில் ஓதியிருப்பாங்க. ஆனால் அதில் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்ற விஷயம் தெரியாது. இதனால தான் அல்லாஹ்வை பற்றிய சரியான ஞானம், அறிவு இந்த மக்கள் மத்தியில் சென்று அடையவில்லை. குறிப்பிட்ட பேர்களுக்கு சென்றிருக்கிறது. பல பேர்களுக்கு இந்த அறிவே செல்லாத காரணத்தினால்தான். எதை? குரானை படிப்பதன் மூலமாக கிடைக்கிற அறிவு தானே அறிவு. ஏன்? அதுதானே உண்மை, அதுதான் அல்லாஹ் இறக்கியிருக்கிறான். அந்த உண்மையை படிப்பதன் மூலமாக வந்த அறிவு தான் சரியான அறிவாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் கற்பனை அறிவுகள் மக்கள் மத்தியில் போயிடும். அப்படி தான் போனது. அதனால தான் இத்தனை சிறுக்குக்கு காரணம் என்ன? இத்தனை சிறுக்குக்கு காரணம் என்னது? மக்கள் அல்லாஹ்வை பற்றி சரியாக விளங்காமல் அவங்க கையால் எழுதி வைத்த புத்தகத்தை படித்த காரணத்தினால அதை நம்பிய கூட்டம் சென்று கொண்டே இருந்தது.
அதனால தான் இத்தனை வழிகேட்டுகளுக்கு காரணமே என்பதையெல்லாம் அது விளங்க முடிகிறது. உதாரணம் பாருங்களேன், இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து 800 கோடி பேர் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம், கணக்கெடுப்பு சொல்லுது. இந்த 800 கோடி பேரை அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறான்னு பாருங்க. நான் சொன்ன உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லேருந்து வந்த மனிதர்கள் ஒரு கூட்டம் போய்கொண்டே இருக்கிறது, மௌத்தாகி போகுது. மௌத்தாகி போகுதான்னு சரி நம்ம கண்ணால் பார்க்குறோம். அந்த உயிர்கள் மேலே எங்கே போகுது? அல்லாட்ட போகுது. இன்னொரு கூட்டம் பிறந்து கொண்டே இருக்கிறது. டெய்லி இன்னைக்கு கணக்கெடுத்து பார்த்தா உலக அளவில் எவ்வளோ பேர் பிறந்திருப்பாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அந்த அரசாங்கத்தில் ஒன்று உயிரோடு வருகிறது, ஒன்று மௌத்தாகி போய்கொண்டே இருக்கிறது. இந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. அங்கே வாக்களிக்கப்படுகிறது, வருகிறது, வாழ்கிறது, போகிறது. இந்த சுழற்சி நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த விஷயம் எதுவரை நடக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கிறான். இந்த விஷயம், இந்த உலகம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அனைத்தும் அழிக்கப்படும் போது மொத்தமாக ஸ்டாப் ஆகிடுது. அல்லாஹ் பதிவு செய்கிறான் குர்ஆனில், பல இடங்கள்ல இருக்குது. இது வந்து கொண்டே இருப்பார்கள், போய்கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள், போய் வாழ்வார்கள், போய்கொண்டே இருப்பார்கள். இதை நம்ம கண்ணால் தானே பார்க்கிறோம். மூதாதையர்கள் எங்கே இப்போ? இல்லை இல்லையா? அப்போ குழந்தைகள் பிறக்குது, இன்னைக்கு பிறக்குது இல்லையா? அவர்கள் வளர்கிறார்கள், நம்ம போயிட்டே இருக்கிறோம். அப்போ ஒரு சுழற்சி, மிகப்பெரிய அரசாங்கம் ஒன்று அல்லாஹ்வால் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், தபாரக்கல்லதி பி யதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ஒரு மிகப்பெரிய அரசாங்கத்தை அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த சாதாரண சப்ஜெக்ட், நம்ம சப்ஜெக்ட் எடுத்து பார்த்தாலே குர்ஆனில் இவ்வளோ விஷயம் விளங்குது. இன்னும் மற்ற ஏராளமான படைப்புகள் அங்கே இருக்குது. ஏராளமான படைப்புகள் அல்லாஹ் சொல்லுறான் குர்ஆனில், பல இடங்களில் வருது. பிரமிக்கத்தக்க படைப்புகள்லாம் இருக்கிறது. அதுக்குள்ள அரசாங்கம் இருக்கிறது. அதற்காக மலக்குகளை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறான். அதற்கான வாழ்வாதாரத்தை தந்து கொண்டிருக்கிறான். அது எப்போது பிறக்கும், எப்போது இறக்கும், எங்கே போய் நிற்கும், அவ்வளத்தையும் அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கிறான். அதற்காக உம்முல் கிதாப் என்று சொல்லக்கூடிய மூல புத்தகம் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. எல்லாம் சரியாக கணிக்கப்பட்டு கரெக்டாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். அப்படிப்பட்ட இந்த அரசாங்கத்தை வைத்திருக்கிற அந்த அல்லாஹ் எப்படிப்பட்ட மிகப்பெரியவன் என்பதை குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த குர்ஆனில் தன்னை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் என்பதை சரியாக விளங்காத காரணத்தினால்தான் மக்கள் மத்தியில் அல்லாஹை பற்றி, கடவுளை பற்றி, இறைவனை பற்றி தவறான விஷயங்களை மக்கள் மத்தியில் பரப்பிய காரணத்தினால்தான் இத்தனை பெரிய வழிகேடுகள் ஷிர்க்குக்கு காரணம் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கிறோம். இப்போ 3 நாள் கிளாஸில் உங்களுக்கு புரிய வேண்டிய சப்ஜெக்டே இவ்வளவுதான். என்ன சப்ஜெக்டு? ஒரு பக்கம் பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வால் இறக்கி அருளப்பட்ட உண்மையான ஒரு புத்தகம் குர்ஆன். இன்னொரு பக்கம் இருக்கிறது மனிதர்கள் கற்பனை செய்து உண்மையையும் பொய்யையும் கலந்து வைத்த புத்தகங்கள். அது பிரபல்யமாக இருக்கிறது மக்கள் மத்தியில் இன்றைக்கு. காரணம் என்னவென்று சொன்னால் அதை அவர்கள் அதிகமாக நம்புகிறார்கள், படிக்கிறார்கள். அதன் காரணத்தினால்தான் மனிதர்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
எதற்காக வேண்டி அவர்கள் ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், கடவுள் பெயரை சொல்லி இந்த உலகத்தில் வருமானம் பார்த்து மக்களை அந்த வலையில் வீழ்த்தி விட்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய ராஜ்யம் கொழிக்கும், அவருடைய அதிகார பலம் அதிகமாகும். அதனால தான் மக்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வுகளை எழுதி வைத்துக்கொண்டு புத்தகமாக எழுதி மக்கள் மத்தியில் சொல்லி இருக்கிறார்கள் என்பது நமக்கு ஆதாரபூர்வமாக விளங்குகிறது. அதற்காகத்தான் பல பேர்கள் இன்றைக்கு வந்து அவங்க சொல்கிறாங்கல்ல, மனிதர்களை பாருங்கள், உதாரணமாக மனிதர்களில் எப்படி வர்ணாசிரமம் என்று எப்படி எழுதுனாங்க அவங்க புத்தகத்தில். வர்ணாசிரமம்னா என்ன? மனிதர்கள் எல்லாம் அந்த கடவுளோட தலையில் பிறந்தவன், ஒருவன் தோளில் பிறந்தவன், ஒருவன் வந்து காலில் தொடையில் பிறந்தவன், ஒருவன் காலில் பிறந்தவன். நான்கு வகையான வர்ணாசிரமங்கள் இருக்கிறது. அந்த தலையில் பிறந்தவன் உயர்ந்தவன், அந்த நெஞ்சு பகுதியில் பிறந்து அதை விட தாழ்ந்தவன், தாழ்ந்தவன், தாழ்ந்தவன் என்று சொல்ல எழுதி அவர்களை ஏற்றத்தாழ்வு வைத்திருக்காங்கல்ல. அந்த ஏற்றத்தாழ்வுகளை சொல்லுகிற புத்தகங்கள் தான் மனிதனால் கற்பனை பண்ணப்பட்டது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ரக்கரிம் வ உன்சா, உங்களை ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்திருக்கிறேன். முடிஞ்சு போச்சு டோட்டல். இது ஹக்கு, இது உண்மை. இந்த பக்கம் பார்த்தா தலையிலேருந்து கடவுள் தலையிலேருந்து பிறந்தான் எழுதி வச்சிருக்கிறான். காரணம் என்னன்னு சொன்னாக்கா மக்கள் இதை நம்பி விட்டார்கள். நம்புகிற மாதிரி அவன் பிரச்சாரம் பண்ணி தன் கைவசம் வைத்திருக்கிறான். அந்த கூட்டங்களை மக்கள் மத்தியில் அவன் பிரச்சாரம் செய்த காரணத்தினால அந்த கூட்டங்கள் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது உலக அளவில். அதை முறியடிக்க வேண்டுமானால் நம் கையில் உண்மை இருக்கிறது. இந்த உண்மையை மக்கள் மத்தியிலே சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நம்ம தான் தயாராகணும், நம்ம தான் தயாராகணும். ஒரே ஆண் ஒரே பெண்ணுக்கு பிறந்ததால் எல்லோரும் சமமானவர்கள். இவன் சொல்றாள் பாசிசம் பாயாசங்கிறாள் இன்னைக்கு ட்ரெண்டாக வருதா இல்லையா? இந்த பாசிசம் பாயாசங்கிறத உண்மைதான் அவன் சொல்றது. பாசிசம் என்ற வைத்திருக்கிறான் இவன், பாசிசத்தை எதிர்க்கிறேன் என்ற பேரில் பாயாசத்தை தான் அவன் செய்கிறான். உண்மையான பாசிசத்தையும் பாயாசத்தையும் எதிர்க்க வேண்டுமானால் உண்மையான ஹக்கை நாம் முதல்ல மக்கள் மத்தியிலே சொல்லியாக வேண்டும். நீங்கள் ஒரே தாய் தந்தையருக்கு பிறந்தவர்கள், உங்களுக்கு வேறுபாடு இல்லை என்பதை நாம் முதல்ல உணரணும். அதுக்கு பிறகு இத்தனை வேறுபாடுகளுக்கும் காரணம் என்பது மனிதன் கையால் எழுதி வைத்த புத்தகம்தான் காரணம் என்பதை விளங்கி வைத்துக்கொண்டு உண்மையாக இருக்கிற இந்த குரானை அரபியில் ஓதி இது போன்ற வசனங்களை படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போ நமக்கும் அறியாமல் மிகப்பெரிய ஒரு அறிவை அல்லாஹ் நமக்கு தருவான். ஒவ்வொருவருக்கும் தருவான். அது படிக்கும் போது தான் கிடைக்கும். எல்லாருக்கும் தருவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அதுக்கு தான் பல இடங்கள் அல்லாஹ் சவால் விடுகிறான் மனிதர்களை பார்த்து, நீ படிப்பா முதல்ல. வழக்கத்து எஸ்ஆர்எல் குர்ஆன் அல் திக்ரி ஃபஹல்மி முத்தக்கின்னு உலகத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களையும் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். நிச்சயமாக இந்த குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எளிமையாக இருக்கிறது, எல்லோருமே படித்து புரிந்து கொள்கிற அளவுக்கு எளிமையாகத்தான் இருக்கிறது. நீங்கள் அதை முதல்ல படிக்க முற்படுங்க. அல்லாட்ட துவா செய்யுங்க. எப்படி? யா அல்லாஹ், நான் இத்தனை காலம் வரை, இத்தனை காலம் என்னது, 1430 1350 வருட காலமாக நம்ம அரபியில தான் நம்முடைய முன்னோர்கள் ஓதிக்கொண்டு இருந்திருக்காங்க. இப்போ கூட பெரும்பாலான மனிதர்கள் விடாப்பிடியாக இருக்கிறாங்க. இப்போ கூட நான் அரபியில தான் ஓதுவேன், நீங்கள் எது வேணாலும் சொல்லிட்டு போங்க என்று சொல்லி அரபியிலே ஓதிக்கொண்டிருக்கிற கூட்டம் அதிகமாக நம்மிடத்தில் இருக்கிறது. அதனால தான் நம்முடைய சமுதாயத்திலே இவ்வளவு வேறுபாடுகள் இன்றைக்கு இருக்கிறது.
முஸ்லீம் என்ற பெயரில் இத்தனை பிரிவினைக்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால் அந்த பக்கம் போகல. யாரோ சொன்னார்கள் கேட்கறது, இவங்க சொன்னாங்கன்னு கேட்கறது, அவங்க சொன்னாங்கன்னு கேட்கறது, அந்த உஸ்தாத் சொன்னார்னு கேட்கறது, அந்த ஆலிம் சார் சொன்னார்னு கேட்கறது, அவர் பார்த்தா தோற்றம் அழகாக இருக்குன்னு கேட்கறது, இதான் அதுக்கு காரணம். அதனால தான் இத்தனை பிரிவுகள் வந்தது நம்மள்கிட்ட. முஸ்லீம்கள் ஏன் இத்தனை பிரிவு வந்தது? ஒரே சமுதாயமாக இருக்க வேண்டிய நம்ம ஏன் இத்தனை பிரிவுகளாக நம்ம இருக்கிறோம்? காரணம் என்னன்னு சொன்னாக்கா, நம்ம குரானுக்குள்ளே இறங்கவில்லை, அல்லாஹ் என்ன சொல்கிறார் என்று படிக்கவில்லை. அந்த காரணத்தினால்தான் இந்த நம்ம குறுகிய நேரத்தில் இந்த மாதம் ஃபுல்லாக இன்ஷா அல்லாஹ் இது சம்பந்தமாக உள்ள விஷயங்களை நாம் வந்து தலைப்பாக எடுத்திருக்கிறோம். அதை வந்து நம்மால் முடிந்தவரை நம்ம இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம் என்ற அடிப்படையில் 30 நாள்களுக்கான புரோகிராம் போடப்பட்டிருக்கிறது. வல்ல ரஹ்மான் தொடர்ந்து இந்த கிளாஸில் நீங்கள் அட்டன் பண்ணும்போது இன்னும் பல விஷயங்களை ஆணித்தரமாக குர்ஆனில் நம்ம எடுத்து சொல்லுவோம். அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்றுக்கொண்டு நாமும் இந்த படிப்பினையை பெற்று நாமும் நடைமுறைப்படுத்த வேண்டும். குர்ஆனை முதல்ல எப்படிப்பட்டாவது நீங்கள் எல்லாம் வீட்டில் வந்து வாங்கிங்க, தமிழ் தர்ஜுமா வாங்கி வைங்க. முதல்ல உங்களுக்கு பிடித்த அறிஞருடைய புத்தகத்தை வாங்கி வச்சிங்க, பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு யார் பிடிக்குதோ அவங்க டிரான்ஸ்லேஷன் வாங்கி வச்சிங்க, படிக்க ஆரம்பிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுங்க. அப்போ கரெக்டாக நம்ம இந்த இஸ்லாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும் இன்ஷா அல்லாஹ். வரும்பொழுது அழகிய சரியான ஒரு இலக்கணத்தோடு இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு புரிய ஆரம்பித்திடும். அதற்கு வல்ல ரஹ்மான் அருள் பாலிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹ்.